தமிழகம் முழுவதும் நீர்நிலைகளை காப்பதற்காக தூர்வாருதல், அணை கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்ள தமிழக பொதுப்பணித்துறை சார்பில் பல நூறு கோடிகளுக்கான அரசு ஒப்பந்தங்களுக்கான டெண்டர்கள் வரிசையாக இறுதி செய்யப்பட்டன. அதில் 400 கோடி ரூபாய் அளவுக்கு திருநெல்வேலியைச் சேர்ந்த RS Murugan என்ற ஒப்பந்ததாரருக்கு டெண்டர் இறுதி செய்யப்பட்டது. இதை அறிந்ததும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர் துரைக்கண்ணு, RS Murugan ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளராக இருந்தவர், அவருக்கே இப்போதைய ஆட்சியிலும் அரசு ஒப்பந்தங்கள் வழங்கப்படுகிறது என்றால் நம் அணிக்கு ஆதரவாக இருக்கும் ஒப்பந்ததாரர்கள் நமக்காக எப்படி பாடுபடுவர்? ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளருக்கு டெண்டர் இறுதி செய்யப்படுகிறது என்றால் நாங்களெல்லாம் எதற்காக இங்கிருக்க வேண்டும்? ஓ பன்னீர்செல்வத்திடமே சென்று ஆதரவளித்துவிட்டு சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று உரத்த குரலில் பேசியிருக்கிறார். இதையடுத்து RS முருகனுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்தார் பழனிசாமி. இதேபோல கடலூர் மாவட்டத்துக்கான பொதுப்பணித்துறை ஒப்பந்தங்கள் ஈரோட்டைச் சேர்ந்த முதல்வர் பழனிசாமியின் உறவினர் ஒருவருக்கு வழங்கப்பட்டன. இதையடுத்து கடலூர் மாவட்ட அமைச்சர் MC Sampath முதல்வர் பழனிசாமியை சந்தித்து, இப்படியெல்லாம் உங்கள் உறவினரை கொண்டு வந்து கடலூரில் விட்டால் அங்கே இருந்து நாங்களெல்லாம் எப்படி அரசியல் செய்ய முடியும் என்று கொந்தளித்திருக்கிறார். இதனால் அப்செட்டான முதல்வர் பழனிசாமி கடலூர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பொதுப்பணித்துறை ஒப்பந்தங்களையும் ரத்து செய்திருக்கிறார். இதனால் அதிமுக அம்மா கட்சியில் கொந்தளிப்பான சூழல் உருவாகியுள்ளது.